Chemmani மனித புதைகுழிக்கு நீதி கோரி இன்று காலை ஆரம்பமான அணையா விளக்கு போராட்டம் தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறும். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் இலங்கைக்கு விஜயம் செய்யும் நாளில் இந்த போராட்டம் ஆரம்பமாகியுள்ளது. பொதுமக்கள், சிவில் சமூக அங்கத்தவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் ஆகியோர் இந்த அணையா விளக்கு போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர்.
இன்று வரை எமக்கான நீதியை எமக்கு சர்வதேசம்தான் பெற்றுத்தர வேண்டும் என்ற உரிமை குரலோடு அந்த இடத்திலே நாங்கள் எடுத்துரைத்திருக்கின்றோம். அதை தவிர நாங்கள் இங்கிருந்தும் எங்களுடைய அறிக்கை மூலம் ஒவ்வொரு கூட்டத்தொடருக்கும் நாங்கள் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டம் இனப்படுகொலை என்பதை உறுதிப்படுத்தி நிற்க வேண்டும். இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் ஊடாக எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலைதான் என்பதை சர்வதேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இலங்கை தீவிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் அவர்களுடைய உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய கணவன்மார்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய இனம் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றது. அதற்காகவே தான் நாங்கள் இன்று இந்த இடத்திலே எல்லோருமாக ஒன்று கூடி இந்த அணையா விளக்கு போராட்டத்தினை மேற்கொண்டிருக்கின்றோம். ஐநா வதிவிட பிரதிநிதி இங்கே வருகை தருகின்ற போது அவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக நாங்கள் இந்த போராட்டத்தை தொடங்கவில்லை. அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கான நீதியை சர்வதேசத்தின் ஊடாக அவர் பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அணையா விளக்கு போராட்டம் இந்த இடத்திலே ஆரம்பமாகி இருக்கின்றது. இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் ஊடாக எங்களுக்கான நீதி சர்வதேசமிடமிருந்து வர வேண்டும் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தி நிற்கின்றோம். எங்களுடைய ஒரு யுகம் அளிக்கப்பட்டிருக்கின்றது இலங்கை அரச தரப்பு படைகளாலும் இலங்கை ஆட்சியாளர்களாலும். இந்த இப்போது புதிய ஆட்சி என்று சொல்லி, புதிய அரசாங்கம் என்று சொல்லி எங்களுடைய மக்கள் பேதிரிகளாக ஏதிரிகளாக வாக்கு அளித்து அவர்களை இந்த ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்பட்ட எம் தமிழ் உறவுகளை இந்த செம்மணி நிலப்பகுதியினில் இந்த இலங்கை இராணுவம் புதைத்து வைத்திருப்பதாகவும், அதைத் தொடர்ந்து எங்களுடைய மக்களுக்கான நீண்டகால பரிகார நீதி வேண்டி தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டாலும் அந்த போராட்டங்கள் முற்றுமுழுதாகவே புறக்கணிக்கப்பட்டதாகவே சர்வதேச சமூகத்தாலும் இலங்கை அரசாத்தாலும் இன்று வரை பார்க்கப்படுகின்றது. இது முற்றிலும் மாறுபட வேண்டியது. எங்களுடைய இந்த பிரச்சனை, இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விடயத்தை மிக முக்கியமாக சர்வதேசம் கருத்தில் கொள்ள வேண்டும். சர்வதேச நியமங்களுக்கு உட்பட்டு இந்த இந்த அகழாய்வு தொடர்ச்சியாக இடம்பெற வேண்டும். எந்த ஒரு நிதி நெருக்கடியினாலும் இந்த அகழாய்வு நிறைவுற்றதாக அறிவிக்கப்படக்கூடாது. தொடர்ச்சியாக சர்வதேசம் உடனடியாக இதில் தலையிட்டு தொடர்ச்சியான தொழில்நுட்ப உதவிகளுடன் இந்த அகழாய்வு மேற்கொண்டு முன்னெடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் உள்ளிட்டவர்களுடைய எலும்புக்கூடுகள், சடலங்களினுடைய எச்சங்கள் வரை இங்கே கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. எந்த ஒரு சட்டை தெரியும் மற்றும் தலைமுடியும் அற்ற நிலையிலேயே இந்த எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதாக எங்களுக்கு தகவல். அப்படி இருக்குமாக இருந்தால் மிக கொடூரமாக ஒரு இனப்படுகொலை இந்த நிலத்தில் அரங்கேறி இருக்கின்றது. அந்த கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் வடிவளங்களை தொடர்ச்சியாக சர்வதேசத்துக்கும் ஐநாவுக்கும் நாங்கள் வலியுறுத்தினாலும் இதுவரை எங்கள் மேல் அவர்களுடைய பார்வை குறைவாகவே இருக்கின்றது. முற்று முழுவதுமாக எங்கள் மக்கள் மேல் அவர்களுடைய பார்வை திரும்ப வேண்டும். அதற்காகவே இந்த அணையா விளக்கு போராட்டத்தினை மக்களுடன் இணைந்து மக்களாக நாங்கள் முன்னெடுக்கின்றோம்.